தானே நானே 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 நானா.
தன்னம் தானே நானே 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 நானா.
அட அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அடடா அப்பன் பழனியப்பன். அவன் அச்சம் தவிர்ப்பதும் மாறுதல் சொல்வதும் அப்பன் பழனியப்பன்.
தன்னம் தானே நானே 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 நானா.
அட கள்ளங்கபடமெல்லாம் நம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அடடா காவலில் நின்றிருப்பான். அவன் கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு ரசித்திருப்பான்.
தன்னம் தானே நானே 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 நானா.
அடா வெள்ளி வரும் மேலுக்கும் மேலொரு ஜோதி பீடமும் உண்டு. அடடா ஜோதி பீடமும் உண்டு. அந்த சுப்பையன் போவது அற்புத தெய்வத்தை நாமும் கண்டதுண்டோ.
தன்னம் தானே நானே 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 நானா.
அடா வெள்ளி மோகம் 12ம் கண்டவன் வேறொரு சொர்க்கம் உண்டு. அடடா வேறொரு சொர்க்கம் உண்டு. அந்த ஆயிரம் வேகத்தில் ஆயிரம் பேரை கண்டதுண்டோ.
தன்னம் தானே நானே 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 நானா.
அட தேவர் வணங்கிய சேவர் கொடிதானே சென்று வணங்கிடுவோம். அடடா சென்று வணங்கிடுவோம். அந்த சிக்கலை தீர்த்தலம் சிறந்த பொருள்களை சென்று நாம் வணங்கிடுவோம். அட கொட்டி கொடுப்பதில் கோயிலை கும்பிட கோஷமிட்டோடிடுவோம். அடடா கோஷமிட்டோடிடுவோம். அந்த கோயிலை சுற்றிய கோஷமிட்டபடி கும்பிட்டு நாம் வருவோம்.
தன்னம் தானே நானே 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 நானா.
செய்யாதான் நேனா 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 நன்னே நானே நன்னானே நன்னம் தானே நானே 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 நன்னானா.
அப்படி. செய்யார் தானே நானே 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 நானா. தானே நானே நானா. தன்னம் தானே நானே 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 நானா.